ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு ஒரு ஜாதகத்துக்கு ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆன்லைன்ல ஒருத்தர் ஹோரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் கேட்டிருந்தாரு. இது ஒரு ஆணோட ஜாதகம். அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, குருஜி எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது, ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரோட ஜாதகம் ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. அவருக்கு லக்னம் மேச லக்னம், ஆறுல லக்னாதிபதி செவ்வாய் ராகு, எட்டுல சுக்கிரன், ஒன்பதுல மூலத்திரிகோண பலத்துல குரு புதன், ஒன்பதுல திக்பலத்துக்கு பக்கத்துல சூரியன், பன்னெண்டாம் பாவகத்துல சனி கேது சந்திரன். இவர் பிறக்கும்போது இவருக்கு தசா பார்த்தீங்கன்னா சனி தசால குரு புத்தி இருந்தது. இப்போ அவருக்கு சுக்கிர தசால சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசா எப்ப ஆரம்பமாச்சுன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பமாச்சு. இந்த சுக்கிர தசால சுக்கிர புத்தி எப்ப முடியுதுன்னு பாத்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுக்கிர புத்தி முடியுது. இப்போ இவர் ஜாதகப்படி ஏன் இன்னும் இவர் கல்யாணம் கை கூடலைங்கிறத பார்ப்போம். இவருக்கு பார்த்தீங்கன்னா களத்திர காரகனே ஏழாம் அதிபதியா வருவார் சுக்கிரன். அவரு அஷ்டமஸ்தானத்துல போயிருக்காரு, துர்ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. சயனஸ்தானம் அதாவது பன்னெண்டாம் பாவகத்துல மூணு பாவகிரகங்கள் தொடர்பு வந்துருது. சனி, கேது, செவ்வாய் இந்த மூணு பாவகிரகங்களோட தொடர்பு பன்னெண்டாம் பாவகங்கிற சயனஸ்தானத்துக்கு வந்துருது. இது சயன தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பால தான் இவருக்கு இன்னும் இருபத்தெட்டு வயசாகியும் கல்யாணமும் கைகூடலை. அது மட்டும் இல்லாம சனி சந்திரன் சேர்க்கை புணர்ப்பு தோஷம் வேற. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு செவ்வாய் தொடர்பும் இருக்கு. இந்த அமைப்பால தான் இவருக்கு இன்னும் கல்யாணம் கைகூடலை. இவரோட லக்னத்துக்கு ஆகாத புதன் தசை சின்ன வயசுல இவருக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நடப்பு தசாநாதன் சுக்கிரன் பதினொன்னாம் அதிபதி சனியோட சாரத்துல இருக்காரு. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகவும் குடும்பஸ்தான அதிபதியாகவும் வர்றதுனால இந்த சுக்கிர தசையில தான் இவருக்கு கல்யாணம் நடக்கும். அதுவும் எந்த புத்தியில இவருக்கு கல்யாணம் நடக்கும்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசால சூரிய புத்தியில இவருக்கு கல்யாணம் நடக்கும். அதனால இவருக்கு இந்த வருஷம் செப்டம்பர் மாசமே கல்யாணம் கைகூடுது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர தசா சூரிய புத்தியில ரெண்டு ஏழு அஞ்சு இந்த பாவகங்கள் எல்லாம் கனெக்ட் ஆகுது. இவருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல பன்னெண்டாம் பாவகத்துல உள்ள சனியோட சாரத்துல இருக்காரு. ஸோ இவருக்கு லைஃப் பார்ட்னர் ரொம்ப தூரத்துல இருந்து தான் கிடைப்பாங்க, உள்ளூர்ல கிடைக்க வாய்ப்பு இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.